இந்திய நாட்டிற்காக விளையாடி தங்கப்பதக்கம் வாங்கித் தந்து தாய் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே லட்சியம் என கோவையைச் சேர்ந்த கல்லூரி மாணவியும் சீனாவில் நடைபெற்ற ஊசு போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து பதக்கம் வென்ற பாலஹர்ஷினி நெகிழ்ச்சி பேட்டி கோவை ஆரியஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த பஞ்சதாரா தினேஷ் அவர்களது மகள் பாலஹர்ஷினி தனியார் கல்லூரியில் பயின்று வருகின்ற இவர் கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக தமிழகத்தின் ஊசு விளையாட்டு சங்க செயலாளராக உள்ள ஜான்சன் என்ற ஊசு பயிற்சியாளரிடம் ஊசு பயிற்சி பெற்று வருகின்றார் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்தாவது உலக கும்பு போ சாம்பியன்ஷிப் போட்டிகள் சீன நாட்டில் அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் தேதி வரை நடைபெற்றது இப்போட்டியில் கலந்து கொண்ட பாலஹர்ஷினி பிளெக்சிபிள் பிரிவில் மூன்றாவது இடம் பிடித்து தங்கப்பதக்கம் பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார் மாநில மற்றும் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் பல விருதுகளை பெற்று வரும் பாலஹர்ஷினி இன்று விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்தார் இவருக்கு கோவை ஆரியாஸ்புரம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சாதனை பெண்ணின் பெற்றோர் உறவினர்கள் மற்றும் அருகில் வசிப்பவர்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது மேலும் சாதனை படைத்த பெண்ணின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வைஷன் சேரிட்டபிள் டிரஸ்ட் கோஷ்வான் குழுமம் ஆர்யஸ் ஐடென்டிட்டி அபார்ட்மெண்ட் குடியிருப்பாளர்கள் ஆர்யா வைஷ்ய மகாஜனங்கள் உள்ளிட்ட பல அமைப்புகள் இணைந்து செய்ய உள்ளதாக தெரிவித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பாலஹர்ஷினி கூறியதாவது சீனர்களின் தற்காப்பு கலை என்றழைக்கப்படும் ஊசுக்கலையை கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக பயிற்சி பெற்று வருவதாகவும் சீன நாட்டில் இந்தியாவின் பெருமையை பறைசாற்றி பிரான்ஸ் பதக்கம் வென்றது தனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார் இதற்கு உறுதுணையாக இருந்த தனது பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக தெரிவித்தார் ஊசு போட்டியில் இந்திய நாட்டிற்காக இந்திய நாட்டு ஆடை அணிந்து போராட வேண்டும் என்பதே தனது லட்சியம் என கூறியவர் இந்திய நாட்டிற்காக தங்கப்பதக்கம் வாங்க வேண்டும் என உறுதியுடன் போராடி வருவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வருக்கும் வணக்கம் என் பேர் வந்து பாலஹர்ஷினி நான் வந்து ஊஷு கேம்ல வந்து டுவெல் இயர்ஸா பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் ஸோ எங்க ஜான்சன் மாஸ்டர் தான் வந்து எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு வராரு தான் தமிழ்நாடோட ஜெனரல் செக்ரட்டரி சோ நான் வந்து இப்ப போன மேட்ச் பேரு டென்த் வேர்ல்ட் குன்பு ஊஷு சாம்பியன் நடந்தது ஃபோர்டீனில் இருந்து நைன்டீன் வரைக்கும் நடந்தது அங்க நான் பிரான்ஸ் மெடல் வந்து பிளெக்சிபிள் வெப்பன் வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்கேன் எங்க கேம் ஊஷுங்கிறது வந்து ஒரு சீனர்களுடைய தற்காப்பு கலை இங்க இருந்து தர்மன் கொண்டு போய் அங்க நம்ம ஃபேமஸ் ஆனது எங்க ஊஷு சோ இதுல வந்து நான் பிரான்ஸ் மெடல் அங்க வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ல வின் பண்ணது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு ஏன்னா நாள் யூடியூப்பில் அவங்க வீடியோ ஃபுல்லா பார்த்து கத்துக்கிட்டு அப்படி நாங்க வந்தவங்க இப்போ அவங்களோட நின்று அவங்களோட கம்ப்ளீட் பண்ணி இப்போ அவங்க கூட நின்று தேர்ட் பிளேஸ் வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணணுங்கிறது ஒரு முதல் ஆசையா இருந்தது இப்போ இந்தியாக்காக ஒரு வேர்ல்ட் ஸ்டேஜ்ல வந்து பிரான்ஸ் மெடல் வாங்கினதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன் இதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் என்னோட பேக் பில்லர் எல்லாமே எங்க ஃபேமிலி தான் எங்க அப்பானால தான் வந்து நான் ஊஷுக்கு வந்தேன் என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட் அண்ட் மாஸ்டர் ஜான்சன் மாஸ்டரோட சப்போர்ட் இல்லைன்னா இது எதுவுமே வந்து நடந்திருக்காது சோ தேங்க் யூ அண்ட் தேங்க் மாஸ்டர் எங்களுக்கு இவ்ளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு அடுத்தது என்ன பிளான் அடுத்த பிளான் வந்து என்னோட ஒரே கோல் வந்து இந்தியா ஜெர்சி போடணும் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறதுதான் இதுக்கப்புறம் இன்னும் மேலும் மேலும் எந்த ஒரு குளோபல் ஸ்டேஜ் கிடைச்சாலும் நல்லபடியா பண்ணி ஒரு கோல்டு மெடல் எடுத்துட்டு வரணும் இந்தியாக்காக அப்படிங்கிறத என்னோடய ஆசை நான் இப்போ வந்து கிருஷ்ணமால் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன் செகண்ட் இயர் சைக்காலஜி இருக்கேன் இந்த ஸ்போர்ட்ஸ்னால் நான் ஃப்ரீ எஜுகேஷனில் தான் இருக்கேன் அதுக்கு வந்து எங்களுக்கு கூட இருக்கிறது எங்களோட ஜெயசித்ரா மேம் அவங்கனால தான் வந்து காலேஜ் வந்து எனக்கு ஸ்மூத்தாக எல்லாமே ஹேண்டில் பண்ண முடியுது தேங்க் யூ மேம் உங்களோட போட்டி போட்டவங்களோட டஃப் உங்களுக்கு எந்த அளவுக்கு கொடுத்தாங்க நீங்கள் எந்த அளவுக்கு அதில் நாங்க வந்து காம்படிட் பண்ணும்போது ஃபிஃப்டி கண்ட்ரிஸோட காம்படிட் பண்ணியிருக்கோம் ஸோ டாப்ல இருந்தது வந்து எல்லாமே சைனா ஹாங்காங் அவங்க தான் மெயின் பிளேயர்ஸா இருந்தாங்க நான் போட்டி போடும்போது என்கூட ஹாங்காங் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸா இருந்தாங்க அடுத்து வந்து கிரீஸ் இந்த மாதிரி அவங்களோட எல்லாம் காம்படிட் பண்ணி வந்தோம் டஃபா இருந்தாங்க ரொம்பவே அவங்க எல்லாருமே என்ன கத்துக்கிட்டீங்க அந்த இப்போ அங்கே நம்ம போனா நம்மளோட வேல்யூ என்னங்கிறது அங்கே இந்த மாதிரி ஒரு குளோபல் ஸ்டேஜில் தான் தெரியுது அவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் பவுட்ல வந்து வேர்ல்ட் கிளாஸ் அத்லீட்ஸோட காம்படிஷன் பண்ண முடிஞ்சது அது வந்து எனக்கு ஒரு பெரிய லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது இந்த சைனா ஜேர்னி நமக்கு ஃபுட் இல்லைன்னாலும் நம்ம டைம் ஜோன் மாறினாலும் நம்ம எப்படி அதை எல்லாமே மேனேஜ் பண்ணி ஹேண்டில் பண்றோங்கறது வந்து எனக்கு இந்த மேட்ச் சொல்லிக் கொடுத்தது